Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் சைதாப்பேட்டை ஸ்டைலில் நல்லா சூப்பரான டேஸ்டியான வடகறி எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இது எல்லாத்துக்குமே நல்ல சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபியாக இருக்குங்க. எப்பயுமே இட்லி தோசைக்கு சட்னி, சாம்பார் அந்த மாதிரி செய்கிறத விட இந்த மாதிரி ஸ்பெஷலாக ஒரு தடவை வடகறி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. இன்னும் 2 இட்லி சேர்த்து சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு நல்லா சுவையாக இருக்கும். அதிகமாக எண்ணெய் எதுவும் சேர்க்காம நல்லா சூப்பரான சுவையான இந்த வடகறி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் 200 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பை போட்டு நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு 1லேருந்து 1.5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், பருப்பு நல்லா இப்போ ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். மினிமம் 1 மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஊற வச்ச தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் கடலைப்பருப்பை போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க, அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். இந்த கடலைப்பருப்போட அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இது ரெண்டு மட்டும் சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மையாக அரைக்க வேணாங்க, கொஞ்சம் லேசாக கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைப்பட்டால் போதும். இப்போ ஒரு இட்லி தட்டு எடுத்துக்கலாங்க. இதில் லேசாக எண்ணெய் தடவி விட்டுக்கோங்க. எண்ணெய் தடவி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த வடை மாவு இருக்குது இல்லைங்களா, அந்த வடை மாவை இந்த மாதிரி எடுத்து தட்டி தட்டி இந்த இட்லி தட்டில் வச்சிடலாம். இன்றைக்கி நம்ம வடகறி செய்கிறதுக்கு வடையை பொரிக்காமல் இந்த மாதிரி செய்ய போகிறோம். இந்த மாதிரி செய்கிறனால எண்ணெய் அதிகமாக யூஸ் பண்ணாமல் செஞ்சுக்கலாம். ஆனால் டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரியே வடை எல்லாத்தையும் இட்லி தட்டில் வச்சு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இட்லி பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த இட்லி தட்டை அதுக்குள்ளே வச்சிடலாம். தண்ணி நல்லா சூடானதும் இட்லி தட்டை உள்ளே வச்சுருங்க. இது சரியாக ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் வேகட்டும், போதும். இது வேகிறதுக்குள்ளார நம்ம கிரேவிக்கு ரெடி பண்ணிடலாம். கிரேவி செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாங்க. சோம்பு நல்லா பொரியட்டும். சோம்பு பொரியும் போதே இதில் சின்ன துண்டு பட்டை 2, 4 கிராம்பு, ஒரு அன்னாசி பூ இது எல்லாத்தையும் சேர்த்துருங்க. இது கூடவே நல்லா பெரிய சைஸில் இருக்க பெரிய வெங்காயம் ஒன்று நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துடலாம். வெங்காயத்தை ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கும் போதே இது கூடவே 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி தக்காளியை வந்து அரைச்சி போட போகிறேங்க. இதில் டைரெக்டாக அப்படியே சேர்க்கலை. வெங்காயத்து கூட ஒரு 8 பல்லு பூண்டை பாதி பாதியாக கட் பண்ணி இதில் போட்டுக்கலாம். கூட 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே வதக்கிக்கோங்க. ஒரு 2-3 நிமிஷம் வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது எல்லாமே நல்லா வதங்கட்டும்.
அதுக்குள்ளே நம்ம தக்காளி வந்து அரைச்சிக்கலாம். ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. அதில் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது 4 பேருக்கு போதுமான அளவுக்கு கிரேவி இருக்குங்க. அதுக்கு ஒரு பெரிய தக்காளி, சின்ன துண்டு ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி துண்டு, 5 பல்லு பூண்டு, 2 ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு, 1 டீஸ்பூன் சோம்பு. இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். தக்காளி, பூண்டு, இஞ்சி, 2 ஏலக்காய், சின்ன துண்டு பட்டை 2, 3 கிராம்பு, 1 டீஸ்பூன் சோம்பு. இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. நம்ம இந்த தக்காளி கூடவே இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் அரைக்கிறோன்றனால இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தனியாக சேர்க்காம இதுலேயே நம்ம போட்டுக்கலாம். இப்போ அரைச்ச பேஸ்ட்டு ரெடி ஆயிருச்சு. ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மேலேயே வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டை சேர்த்துடலாம். வெங்காயம் கொஞ்சம் சின்ன சைஸில் இருக்குது அப்படின்னா ஒரு 2 வெங்காயம் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாங்க. தக்காளியும் கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்குன்னா 2 தக்காளி அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கலாம். இது கூடவே இப்போ மசாலா தூள் எல்லாத்தையும் சேர்த்துடலாங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. நம்ம ஏற்கனவே வடை மாவு அரைக்கும் போதே அதுலேயும் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. மசாலா தூள் எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது நல்லா வதக்கிக்கலாங்க. நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சி போட்டிருக்கோம், அதோட பச்சை வாசனை போகணும். நல்லா பச்சை வாசனை போய் நல்லா வதக்குனதுக்கப்புறமா இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு 2.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேங்க. கிட்டத்தட்ட ஒரு 600லேருந்து 700 மில்லி அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த மிக்சி ஜாரில் யூஸ் பண்ணோம் இல்லைங்களா, அந்த மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி அந்த தண்ணி இதில் ஊற்றிக்கலாம். அதில் இருக்க அந்த மசாலா அந்த டேஸ்ட் எல்லாமே இதில் அப்படியே வந்துடும். அதே மாதிரி வடைக்கு அரைச்சோம் இல்லைங்களா, அந்த மிக்சி ஜார்லேயும் ஊற்றிக்கலாம். இப்போ இதை மூடி வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே இட்லி பாத்திரத்தில் வச்சுருந்த இந்த வடை மாவு நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இது கொஞ்சம் சூடாக ஆற விட்டு இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்து உதிர்த்து விட்டுக்கோங்க. நம்ம இதில் வெறும் உப்பு மஞ்சத்தூள் மட்டும்தாங்க போட்டிருக்கோம். எக்ஸ்ட்ராவாக எந்த ஒரு மசாலாவும் இதில் சேர்க்கலை. இப்போ எல்லாத்தையும் உதிர்த்து விட்டாச்சு. இந்த மாதிரி உதிர்த்து விட்டுக்கோங்க. வடை எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயில் பொரிக்காமல் வேக வச்சு எடுத்திருக்கோம். நம்ம கிரேவியும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வடையை இதில் போட்டுடலாம். வடையை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷமாவது இதை வந்து கொதிக்க வச்சுக்கலாங்க. இந்த வடையெல்லாம் இந்த மசாலாவில் இருக்க எல்லா மசாலாவும் நல்லா இழுத்துக்கணும். அந்த அளவுக்கு இது வந்து நல்லா கொதிக்கணும். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. கொஞ்சம் திக்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இப்போ இந்த வடையில் இந்த மசாலாவுடைய டேஸ்ட் எல்லாமே இறங்கியிருக்கோங்க. நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா கொதித்து ஒரு 5 நிமிஷம் ஆனதும் கடைசியாக பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி தழை தூவி கலந்து விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க, நல்லா சூப்பரான சுவையான வடகறி ரெடி ஆயிருச்சு. சைதாப்பேட்டை ஸ்டைலில் நல்லா சூப்பரான வடகறி ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே வீடே மணக்கிற அளவுக்கு அவ்வளோ வாசனையாக இருக்குங்க, அவ்வளோ டேஸ்டியாகவும் இருக்கும். நான் இன்றைக்கி இதுக்கு இட்லி வச்சுருக்கேன். நல்லா சூடாக ஆவி பறக்க இட்லியும் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இப்போ சர்வ் பண்ணிடலாம். இட்லிக்கு மட்டும் கிடையாதுங்க, ஆப்பம், தோசை, சப்பாத்தி, பூரி இது எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இட்லி வச்சு அதுக்கு மேலே இப்படி வடகறியை ஊற்றி சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.